காளியம்மாளின் தனி எழுச்சி எனும் தலைப்பில் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். காளியம்மாள் அவர்கள் வந்து அரசியலுக்கு வந்ததற்கு மிக முக்கியமான காரணம், எங்களுடைய மக்கள் அனைவருமே வந்து கடினப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்திங்கன்னா நாளை காலை விடியும் போது இவர்கள் உயிரோடு இருப்பார்களா இல்லையாங்கிற மாதிரி நாங்கள் வந்து கடலோர மக்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு கூட்டத்திற்கும் போய் பேசிட்டு வந்துட்டு இருந்தவங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் முழுக்க முழுக்க நம் மக்களுக்காக பேசுகிறார் அப்படிங்கிற அந்த ஒரு பேச்சின் மூலயமாக நாம் தமிழர் கட்சியில் இணையணும்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டு வந்து இன்று நாம் தமிழர் கட்சி அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அடையாளத்தை கொடுத்து எங்கோ ஒரு மூலையில் பேசி கொண்டிருந்தவர்களை இப்போ வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு முழுவதற்கும் காளியம்மாள்னா யார் அப்படிங்கிறது தெரிய வந்துடுது. இன்னும் அதிகபட்சமாக சொல்லணும் அப்படின்னா நாம் தமிழர் கட்சிங்கிற ஒரு மிகப்பெரிய அரசியல் எழுச்சி படையில் குலதெய்வமாக காளியம்மாள் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அண்ணன் seeman அவர்கள் பேசிய அந்த பேச்சு அப்படிங்கிறது ஆகப்பெரும் உச்சம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். காளியம்மாள் அவர்கள் அதிகபட்சமாக இப்போதைக்கு எந்த ஒரு நிகழ்விலும் கலந்து கொள்வதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய பொய் பரப்புரை நடந்துக்கிட்டு இருக்கு. அவர்களுக்கு தினமும் அரசியல் சார்ந்து பல வேலைகள் இருக்குது, அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இன்றைய தினம் கூட வந்து பார்த்திங்கன்னா பரதர் மா குலத்துடைய பதினாறாவது மன்னர் தேர்மாறன் பரதவர் மா பாண்டியருடைய இருநூற்று எழுபத்தி இரண்டாம் ஆண்டு நினைவு புகழ் வணக்க நிகழ்வில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில், நல்லா புரிஞ்சுக்கங்க, நாம் தமிழர் கட்சியுடைய சார்பில் அக்கா காளியம்மாள் அவர்கள் கலந்து கொண்டிருந்தாங்க. கடலோர தலைமைகளுடைய மரியாதைகளை ஏற்று அவங்க சிறப்பு பேருரையாற்றியிருந்தாங்க. ஏழு கடற்துறையின் அடைக்கால தாயாக வணங்கப்படும் பனிமய மாதா அவர்களுடைய ஆலயத்திலும் வந்து வணக்கம் செய்திருந்தாங்க. பரதவர்களுடைய பாரம்பரிய களி ஆட்டத்தில் அவங்களோட பங்கெடுத்திருந்தாங்க. தேர்மாறனுடைய நினைவிடத்திலையும் புகழ் வணக்கம் செலுத்தியிருந்தாங்க. இது அத்தனையும் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை பொறுப்பாளர்களோடு அந்த இடத்திற்கு அவங்க சென்றிருக்காங்க. அக்கா அன்னலட்சுமி அவர்கள், மைனி சகாய இனிதா அவர்கள், அண்ணன் குளோரியான் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை பேரையும் அழைத்து கொண்டு போயிட்டு கட்சி சார்பாக கலந்து கொண்டு இந்த மாதிரியான நிகழ்வுகளும் அவங்க தொடர்ந்த வண்ணம் இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதன் மூலயமா நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. காளியம்மாள் அவர்களுக்கு தனிப்புகழ் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இப்போ கிடையாது. அவர்கள் எப்போ ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்போ பேசும்போது மிகப்பெரிய பேச்சாக மாற்றப்பட்டதோ, கடலோரத்திலிருந்து வந்த உண்மையான ஒருத்தவங்க பேசும்போது அவங்களுடைய வழி எப்படி வந்து பிரதிபலிக்குமோ அந்த மாதிரி பிரதிபலித்ததோ அப்போவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா தனிப்பெரும் ஒரு அடையாளமாக ஆகிவிட்டாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய குலதெய்வமாகவும் அவங்க இருக்காங்க அப்படிங்கிறத கூறி இந்த காணொலியை நிறைவு செய்துக்கிறேன்.